தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை சார்பில் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் மற்றும் தொழில் குடியிருப்புகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 30 லட்சம் ரூபாய் நிவாரண உதவித் தொகையாக வழங்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை முன்னாள் பொருளாளரும் தூத்துக்குடி மாவட்ட அரசு ஹாஜிமான முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் மாதம் 17, 18 ஆகிய இரு தினங்களில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக குடியிருப்புகள், கடைகள் மற்றும் விளை நிலங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டது. இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு மற்றும் சமூக அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் நிவாரண உதவிகள் வழங்கினர். இந்த நிலையில் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை சார்பில் ஏரல் பகுதியில் பாதிக்கப்பட்ட கடைகள் மற்றும் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகள் மற்றும் உயிரிழந்தவர்களுக்கு நிவாரண உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசலில் இன்று நடைபெற்றது. இதில் மழையினால் பாதிக்கப்பட்ட கடைகள், வீடு இடிந்து சேதம் மற்றும் உயிரிழந்தவர் குடும்பத்தினருக்கு சுமார் 30 லட்சம் ரூபாய் நிவாரண உதவித்தொகையாக அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை முன்னாள் மாநில பொருளாளரும் தூத்துக்குடி மாவட்ட அரசு ஹாஜியுமான முஜிபுர் ரஹ்மான் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதற்கட்டமாக சுமார் 20,000 பேருக்கு உணவு வழங்கப்பட்டது. மேலும் 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறிகள், பிளாஸ்டிக் குடம், பாய், போர்வை உள்ளிட்ட பொருட்கள் நிவாரணமாக வழங்கப்பட்டது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையினால் சேதமடைந்த வீடுகள், உயிரிழந்தவர்கள் மற்றும் ஏரல் பகுதியில் உள்ள சிறு வணிகர்கள் என ரூபாய் 30 லட்சம் ரூபாய் நிவாரண உதவித் தொகையாக வழங்கப்பட்டது என அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மன்பவுசுல்லாஹ் அரபிக் கல்லூரி முதல்வர் இம்தாதுல்லாஹ், துணை முதல்வர் அசாரார், ஜமாத்துல் உலமா சபை தூத்துக்குடி மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் அலீம், மாவட்ட இணைச் செயலாளர் சதக்கத்துல்லா, மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை செயலாளர் சம்சுதீன், பொருளாளர் முஹைதீன், மவுண்ட் பவுசுல்லாஹ் அரபிக் கல்லூரி பேராசிரியர் அப்பாஸ், கிரசண்ட் பள்ளி ஆசிரியர் அபுபக்கர் சித்திக், ஸ்ரீவைகுண்டம் வட்டார ஜமாத்துல் உலமா சபை செயலாளர் சுலைமான், ஏரல் வட்டார முஸ்லிம் வணிகர்கள் சங்க தலைவர் பாக்கர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கடந்த டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்பட்ட கடும் மழை, குளங்கள் உடைப்பு, வெள்ளம் போன்ற காரணங்களால் தூத்துக்குடி மாவட்டம் தத்தளித்தது. இந்த சூழ்நிலையில் பல்வேறுபட்ட சோதனைகளும் பல்வேறுபட்ட இழப்புகளும் பல்வேறுபட்ட தரப்பு மக்களுக்கும் ஏற்பட்டது. உடனடியாக தூத்துக்குடி மாவட்ட ஜமாத் உலமா சபை, அவருடைய நிர்வாகிகள், அவருடைய உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கே இணைந்து உடனடியாக களப்பணியில் இறங்கினோம். அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக குர்பானி ட்ரஸ்ட் அவர்களோடு இணைந்து திருப்பூர் குர்பானி ட்ரஸ்ட் அவர்களோடு இணைந்து ஒரு 20,000 நபர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்து கொடுத்தோம். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பல்வேறுபட்ட மாவட்டங்களில் இருந்து வந்த தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையின் அறிவுறுத்தலின் பேரில் ஒவ்வொரு மாவட்ட ஜமாத் உலமா சபை, ஜமாத்து நிர்வாகிகள், தன்னார்வலர்கள் அனைவர்களும் கொண்டு வந்த ஏறத்தாழ 1 கோடியே 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்கள் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் மக்களுக்கு தேவையான பொருட்கள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து பல்வேறுபட்ட ஜமாத் உலமா சபை மாவட்ட நிர்வாக பெருமக்கள் எங்களிடத்தில் தந்த பணங்களை உரிய மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் கள ஆய்வு செய்து தூத்துக்குடி மாவட்டத்தில் தொழில் நகரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற ஏரலில் ஒரு இஸ்லாமிய வணிகர்கள் ஒரு 114 நபர்கள் கடைகள் 2.5 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்புகள் ஏற்பட்டது. எனவே அவங்களுடைய கஷ்டத்தை குறைக்கும் பொருட்டு முதல் கட்டமாக 10 லட்சமும் இன்று ஒரு 5 லட்சம் ஆக 15 லட்சம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர்த்து இந்த தாதன்குளத்தில் மரணமடைந்த ஒரு குடும்பத்திற்கு 25,000மும், அது போக தூத்துக்குடி மாவட்டத்தில் வீடுகள் இடிந்த வீடுகள் ஒரு 24 வீடுகளுக்கு 6 லட்சமும், ஏரலை தவிர்த்து தூத்துக்குடி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட இதர வியாபாரிகள் அவர்கள் ஒரு 22 23 நபர்களுக்கு அவர்களுக்கு ஒரு 9 லட்சமும், இப்படி ஏறத்தாழ ஒரு 30,25,000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவனுக்கு எல்லா புகழும். இதை வழங்கிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட மாவட்டத்தை சார்ந்த உலமா பெருமக்கள், பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள், தன்னார்வலர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஃபித்தாரே. எல்லாம் வல்ல இறைவன் இது போன்ற சோதனைகளை விட்டும் எல்லா மக்களையும் காப்பாற்றி அருள்பாலிப்பானாக. என்னுடைய போஸ்ட் அரசு காசி, தூத்துக்குடி மாவட்ட தூத்துக்குடி மாவட்ட அரசு காசி முஜிபுர் ரஹ்மான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.